ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனாங்குடி ஆதித்தன் அவர்கள் அழகர் காளை விரைவுபடுத்துங்க.
அந்த காலை அடுத்ததற்கு ஈ மலம்பட்டி சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செய்வதற்கு பெரிய செயல்பட்டை சேர்ந்த திரு சித்தர் அவர்களையும் கீழூரை சேர்ந்த செம்பரேசன் அவர்களையும் மாலை மரியாதை செய்வதற்கு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தண்ணீர் டைகர் ஸ்டேஜ் பண்ற வீரர்களுக்கு ரசிகர்களுக்கு மாவட்ட பிரதிநிதி திரு மணப்பட்டு கண்ணன் பெருமை சேர்ந்து ஏற்படுத்திக் கொள்கின்றார். மதுரை விரைபுரம் 108 ஆண்டு நிற்கிறது, அது பக்கத்தில் நிற்கிறது. அனைவரும் தண்ணீரை பருகி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் களம் காணக்கூடிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனாங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்கள் பூதமங்கலம் கிராமம் சார்பாக இந்த அருமதி நிகழ்ச்சிக்கு 5000 ரூபாய் சிறப்பு செய்தவர்கள் பெருமை சேர்ந்து விரைப்படுத்திக் கொள்கின்றார். விரைப்படுத்துங்க, விரைப்படுத்துங்க. ஈமலம்பட்டி, ஈமலம்பட்டி மலையாண்டி மந்தையம்மன் கொஞ்சம் விரைப்படுத்துங்க. மாடு டீம் தவறாத மேடைக்கு மேடை கீழே வந்துருங்க. சப்ஜெக்ட் கீழே வந்துருங்க. டாடா ஏஸ் வெளியே டைம் ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் உள்ளவாங்க. டாடா ஏஸ் வெளியே போயிருக்கா? டாடா ஏஸ் வெளியே போயிருக்கா? Time start now. தற்சமயம் களம் அமைக்கப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிராங்குடியைச் சேர்ந்த ஆதித்தன் அவர்களது அழகர் காளை. அந்த காளையை பொறுத்து பரிசு வெல்லும் ஓண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டியைச் சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனாங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்களது அழகர் காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்லும் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மதுரை மாவட்டம் சேதுபதி மன்னர்கள் ஆண்ட பூமிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பூமிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற சிறப்பு பெயர்களை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்களது அழகர் காளை. அந்த காளையை பொறுத்து பரிசுகளும் ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி மலையாண்டி மந்தம்மன் குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் மணிவரத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மணப்பட்டி கண்ணன் மாவட்ட பிரதிநிதி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி வடமாடு புகழ் வெள்ளை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய பொருளாளர் திரு முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 5001 பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களது அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் காவல்துறை SP CID ஆகிய திரு விஜயன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று மூட வைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ சத்திரம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் மணப்பட்டி பன்னீராஜா குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த மாடு வடமாடு புகழ் பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலேயே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன வரத அழகர் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மலம்பட்டியை சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களம் இறக்கப்பட வேண்டிய
அனைத்து சுற்றுகளுக்கு மாவட்ட உரிமையாளர்களுக்கு வேஷ்டி வழங்கி சிறப்பு வீரர்கள் ஐசம் நாயக்கரை மற்றும் ஜவுளிக்கடை உரிமையாளர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக வஞ்சிப்பட்டியை சேர்ந்த குமார் அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு சிறுகுடி சேர் நினைவு சடையம்பட்டி நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். தற்சமயம் மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமை.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி கண்ணன் சார்பாக 501, மணப்பட்டி பன்னீராஜா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் ஒரு வெள்ளி நாணயம் மணப்பேட்டையை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய பொருளாளர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அனைத்து சுற்றுகளுக்கும் அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ சத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தனவரது அழகர் காலை. அந்த காலை எப்படியும் முடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர் மாட்டினுடைய உரிமையாளர்களை கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு எஸ் எழில் வேந்தன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பு செய்வதற்காக வருகின்ற மேலூர் வாரசந்தை ஒப்பந்ததாரர் திரு எஸ் எழில்வேந்தன் அவர்களை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞரின் சார்பாக வருக வருக என்பவர் வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் மல்லக்கோட்டை மாவட்ட உரிமையாளர் எஸ் ஏ சுந்தர் சகோதரர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்பவர் வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, ஈ மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுல போடு எங்க பாத்துருவான். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அழைப்பு நேற்று வருகை தந்திருக்கின்ற திருவாரூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துருவோம். பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பு நேற்று வருகை தந்திருக்கின்ற மேலூர் வாரச்சந்தை ஒப்பந்ததாரர் திரு எஸ் எழில்வேந்தன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி மலரும் சூட்டப்படுகின்றது. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் திரு டி மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மணப்பட்டி பன்னீராஜா குழு சார்பாக 501, ஏ பிரபு சார்பாக 501, அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், ஆல்சன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கப்பட இருக்கின்ற பரிசு தொகை 5001 ரூபாயும் வெல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவர்களது காலைக்கு பெரும் அழகர் காளையா, மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி மலையாண்டி மந்தியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை ஆயத்தப்பட்டு குமார் என்பது வருகிறார்கள்.
எஸ் டி சுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது.
அந்த காலை அடுப்பதற்கு சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவு குழு வீரர்கள் சடையம்பட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரர்களோ மாட்டினுடைய உரிமையாளர்களோ மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து என்பதை பெருமை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அழைப்பு நேரம் வடமஞ்ச நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வருமான சங்கத்துடைய மாநில பொருளாளர் மணப்பேட்டையை சேர்ந்த திரு முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமை தெரியப்பட்டு கொள்கிறோம். எங்க பாத்திரம் பரிசுத்தை அப்போ இங்கே தலை தலைன்னு இருந்தீங்கன்னா எங்க பார்க்கணும்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த துண்டு போடுறது சிறப்பு பரிசுலாம் வந்து இங்கே சொல்லிருங்க. இந்த கேப் இருக்கும்போது எல்லாருக்கும் துண்டை போடுது. தயவு செய்து கோச்சுக்கிறார். ஏன்னு கவனம் இங்கே திசை திருப்ப போச்சு.
மேலூரை சேர்ந்த திரு சந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
மேலூரை சேர்ந்த திரு சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேடைக்குள்ள இருக்க தயவு செஞ்சு வெளியேற கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்க. விழா கமிட்டி எல்லாம் அப்புறப்படுத்துங்க.
மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மணப்பேட்டை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்று வந்துடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அருமாறு திருவிழாவுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காலை.
பெரிய செயல்படுகின்ற திரு சவக்கோடு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடியைச் சேர்ந்த சேகர் நினைவாக சடையம்பட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு ஒரு ஆள் வாங்க போ, கோச்சுக்கிறாங்க. ஒரு ஆள் அவன் பேர் சொல்லிட்டு போயிரு தம்பி, ஒரு ஆள் பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது காளையா, மதுரை மாவட்டம் ஈ மலம்படியை சேர்ந்த மாடு களம் இறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி கண்ணன் சார்பாக 501, மணப்பட்டி பன்னீராஜா பிரபு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வெள்ளி நாணயம் மணப்பட்டி முத்துப்பண்பு அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அட்டப்பட்டி சேகர் அவர்களை வாடிவாசல் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டியை சேர்ந்த அண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ரோ.
மேடைக்கு மேலே தள்ளி விடுங்க.
தம்பி எல்லாரும் இங்க போக சொல்லு. கசகசன்னு இருந்தா இங்க ஒரே கவனம் பெற மாறும். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி கிராமம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி சேர்ந்த மலையாண்டி மந்த கருப்பர் வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகைகளும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அட்டப்பட்டியை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தர் குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
எங்க மாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அதே நேரத்தில் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பு வருகின்ற கச்சிராயம்பேட்டை ஓஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக.